இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கேரக்டர்ஸ் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் சங்கீத புஸ்தகத்தை தியானித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் ஐம்பத்தி ஏழை நாம் தியானிக்கப் போகிறோம். இந்த சங்கீதம் ஐம்பத்தி ஏழுக்கு நாம் ஒரு தலைப்பு கொடுக்க வேண்டுமே என்றால், From the cave to heaven, குகையிலிருந்து வானத்திற்கு என்று சொல்லி நாம் ஒரு தலைப்பை கொடுக்கலாம். தாவீது சவுலுக்கு தப்பியோடும் காட்சியும் அதுல்லா குகையிலே அவன் ஒளிந்திருக்கிற காட்சியும் இங்கே சுட்டி காண்பிக்கப்படுகிறது. இது ஒரு கோல்டன் சங்கீதமாக கருதப்படுகிறது. இக்குகையை பற்றி ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் முதலாம் வசனத்தில் அறிந்து கொள்ள முடியும். சங்கீதம் முப்பத்து நான்கிலே காட்டப்பட்டுள்ள தாவீதின் வாழ்க்கையின் காலகட்டத்தோடு கூட தொடர்புடையதாக காணப்படுகிறது. இந்த சங்கீதமும் இரு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளதை நாம் அறிந்து கொள்ள முடியும். முதலாவது பிரிவிலே சிங்கங்களின் மத்தியில் நம்பிக்கையான ஆன்மா. முதலாவது பிரிவிலே முதலாவதாக வசனம் ஒன்று முதல் மூன்று வசனம் வரைக்கும் நாம் தியானிக்கின்ற பொழுது, கர்த்தரை நம்பும் ஆத்துமா என்று நாம் ஒரு சிறிய தலைப்பை கொடுத்து கொள்ளலாம். எனக்கு இரங்கும் தேவனே, எனக்கு இரங்கும், உம்மை என் ஆத்துமா அண்டிக் கொள்ளுகிறது. விக்கினங்கள் கடந்து போகும் மட்டும் நான் உமது சட்டைகளின் நிழலிலே வந்தடைவேன். கர்த்தாவே, நீர் எனக்காக எல்லாவற்றையும் செய்கிறவர். என்னை மனுஷன் நிந்தித்து விழுங்க பார்க்கையில் பரலோகத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி என்னை ரட்சிப்பார் என்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே அறிந்து கொள்ள முடியும். முதலாவது பிரிவிலே இரண்டாவதாக நான்காம் வசனத்தை நாம் தியானிக்கின்ற பொழுது, ஆபத்தான எதிரிகள் என்று நாம் ஒரு குட்டி தலைப்பை போட்டுக்கொள்ளலாம். என் ஆத்துமா சிங்கங்களின் நடுவில் இருக்கிறது, தீயை இறைக்கிற மனுப்புத்தருக்குள்ளே கிடக்கிறேன். அவர்கள் பற்கள் பயங்கரமானது, அவர்கள் நாவு கருக்கான பட்டயம் என்று சொல்லுகிறார். ஒருவேளை நான் வாழ்ந்து வருகின்ற இந்த சூழ்நிலையிலே ஆபத்தான எதிரிகள் மத்தியிலே நான் இருக்கிறேன்.
அவர் வார்த்தையினால் என்னை துளைத்தெடுக்கிறார்கள் என்பதை நாம் இங்கே அறிந்து கொள்ள முடியும். முதலாவது பிரிவிலே மூன்றாவதாக வசனம் ஐந்தை நாம் தியானிக்கின்ற பொழுது ஆண்டவரை மகிமைப்படுத்துதல். ஒருவேளை நெருக்கத்தின் மத்தியில, பாடுகளின் மத்தியில, நிந்தைகளின் மத்தியில ஆண்டவரை மகிமைப்படுத்துதல். நீர் வானங்களுக்கு மேலானவர், பூமியிலே உமது மகிமை பெரிதாய் விளங்குகிறது. நீரே பூமி அனைத்திற்கும் ராஜா, சர்வ வல்லவர் என்பதை சங்கீதக்காரனாகிய தாவீது மிக தெளிவாக சொல்லுகிறார். இந்த சங்கீதம் ஐம்பத்து ஏழிலே இரண்டாவது பிரிவாக குழியின் ஆபத்திலிருந்து விடுதலை. முதலாவது நாம் பார்க்கின்ற பொழுது வசனம் ஆறிலே தாங்கள் வெட்டின குழியிலே தாங்களே விழுந்தார்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். என் கால்களுக்கு கண்ணியை வைத்திருக்கிறார்கள், அதனால் நான் சோர்ந்து போனேன். ஆனால் அவர்கள் வெட்டிய குழியில் அவர்களே விழுந்தார்கள் என்பதை சங்கீதக்காரன் சொல்லுகிறார். இந்த சூழ்நிலை இன்றைக்கும் விசுவாசிகளின் மத்தியிலே நடப்பதை, நடந்து கொண்டிருப்பதை நாம் காண முடியும். தாங்கள் வெட்டின குழியிலே தாங்களே விழுந்தார்கள் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். இரண்டாவது பிரிவிலே இரண்டாவதாக வசனம் ஏழு முதல் பத்து வசனங்கள் வரைக்கும் நாம் தியானிக்கின்ற பொழுது, திடமான நம்பிக்கையுள்ள இருதயம், என் இருதயம் ஆயத்தமாயிருக்கிறது, நான் பாடி கீர்த்தனம் பண்ணுவேன். ஒருவேளை எப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நான் பாடுவேன் என்றால், என் கால்களுக்கு கண்ணி வைத்திருக்கிறார்கள், ஒருவேளை என்னை நிந்திக்கிறார்கள், என்னை அவமானப்படுத்துகிறார்கள். இந்த சூழ்நிலையிலே நான் ஆண்டவரையே திடமாய் நம்பி ஆண்டவரை என் இருதயம் ஆயத்தமாய் இருந்து சங்கீர்த்தனம் பாடுகிறது என்று சொல்லுகிறார். நான் அதிகாலமே விழித்து கொண்டு கர்த்தரை வீணையினால் இசையினாலே துதிப்பேன். சகல ஜனங்களுக்கும் உம்மை துதித்து உமது நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன். உமது கிருபை மேலானது, உமது சத்தியம் வானமண்டல பரியந்தமும் எட்டுகிறது என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். இரண்டாவது பிரிவிலே கடைசியாக வசனம் பதிமூணு பதினொன்றை நாம் பார்க்கின்ற பொழுது, ஆண்டவருக்கு கனத்தை செலுத்துதல், ஆண்டவருக்கு மகிமையை செலுத்துதல். நீரே பூமி அனைத்தின் மேலும் வானங்களிலும் உயர்ந்தவர், உமது மகிமை சகல ராஜ்யங்களுக்கும் உயர்ந்திருப்பதாக என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, சங்கீதம் ஐம்பத்தி ஏழு நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம் என்னவென்றால், மனிதன் உன்னை துரத்தி கொண்டே இருக்கலாம், அல்லது உனக்கு உன் எதிராளி உனக்கு பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கலாம். நீ சில வேளைகளிலே ஒளிந்து ஒளிந்து வாழுகின்ற ஒரு காலகட்டத்திற்குள்ளே நீ இருக்கலாம். குறிப்பாக கடன் கொடுத்தவன் கடனை வாங்குவதற்காக உன்னை துரத்தி கொண்டே இருக்கலாம். ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலையில கூட நீ கர்த்தரை நோக்கி திட நம்பிக்கையோடு கூட காத்திருக்க வேண்டும் என்று இந்த சங்கீதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. சிங்கத்தின் மத்தியிலே கிடக்கிற நான் ஆண்டவரையே நம்பியிருக்கிறேன் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். ஒருவேளை தீயை இறைக்கின்ற மனிதர், இன்னும் நாம் வேதத்தை வாசிக்கின்ற பொழுது நமக்கு மறைவாக கண்ணி வைத்திருக்கிறவர்கள். அது மாத்திரமல்ல, கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது பயங்கரமான ஆயுதங்களோடு கூட காணப்படுகிறவர்கள், அவருடைய நாவு காட்டையே கொளுத்துகிற ஒரு நாவாக இருப்பதை மத்தியிலும் நான் திட நம்பிக்கையோடு கூட நானும் என் ஆத்துமாவும் கர்த்தரை நோக்கி காத்திருக்க வேண்டும் என்று இந்த சங்கீதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை எப்படி பவுலும் சீலாவும் அடிக்கப்பட்டு சிறைச்சாலையிலே அடைக்கப்பட்டு இருந்தார்களோ, அதன் மத்தியிலும் அவர்கள் தேவனை துதித்து பாடி மகிழ்ந்தார்களோ, வேதம் சொல்லுகிறது, பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி, அப்போஸ்தலர் பதினாறு இருபத்தைந்திலே நாம் வாசிக்க முடியும், தேவனை துதித்து பாடினார்கள். கட்டப்பட்டிருந்த ஒரு நிலைமை, அடிக்கப்பட்டு காயப்படுத்தப்பட்டிருந்த ஒரு நிலைமையிலே அவர்கள் தேவனை துதித்து பாடினார்கள். காவலில் வைக்கப்பட்டவர்கள் அதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். எல்லாருடைய கட்டுகளும் கலந்து போயிற்று என்று வேதம் சொல்லுகிறது. ஒருவேளை நான் இப்படிப்பட்ட மனிதர்கள் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்னா ஆண்டவரை மகிமைப்படுத்த, ஆண்டவரை துதிக்க மறந்துவிடக்கூடாது என்பதாக இந்த சங்கீதக்காரன் நமக்கு அழகாய் கற்றுக் கொடுக்கிறார். அவர்கள் பாடி துதித்தார்கள், அவர்கள் இருந்த இடம் அசைந்தது, எல்லாருடைய கட்டுகளும் கலந்து போயிற்று, விடுதலையோடு கூட அவர்கள் கடந்து சென்றார்கள் என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். விசுவாச வாழ்க்கையிலே உங்கள் சூழ்நிலை வித்தியாசமாக இருக்கலாம். உங்களை தொடர்ந்து துரத்தி கொண்டே இருக்கிற ஒரு நிலைப்பாட்டிலே நீங்கள் காணப்படலாம். கவலைப்படாதிருங்கள். அதன் மத்தியிலும் ஆண்டவரை துதியுங்கள், ஆண்டவரை ஸ்தோத்திரியுங்கள், கர்த்தராகிய ஆண்டவரை தொடர் நம்பிக்கையாய் பற்றி கொண்டிருங்கள். நீங்கள் அவரை மகிமைப்படுத்துவீர்கள். வீணையினாலே மகிமைப்படுத்துவீர்கள், இசையினாலே மகிமைப்படுத்துவீர்கள். அவர் உங்கள் நடுவில் இருக்கிறார் என்பதை மறந்து போகாதிருங்கள். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.